வணக்கம், நான் Doctor Sudhakar. Welcome to my channel.
இந்த நாலஞ்சு நாளா பல பேரண்ட்ஸ் எங்கிட்ட கேட்குற ஒரு முக்கியமான சந்தேகம், இந்த பல்ஸ் போலியோ இம்யூனைசேஷன், போலியோ சொட்டு மருந்து கவர்மெண்ட்ல போடுறாங்க, அது என் குழந்தைக்கு போடலாமா வேண்டாமா அப்படிங்கறத பத்தி தான். இந்த பல்ஸ் போலியோ இம்யூனைசேஷன் யாருக்கு போடலாம்? ஏற்கனவே போலியோ சொட்டு மருந்தெல்லாம் போட்டாச்சு, திரும்பி போடணுமா? முந்தின போலியோ சொட்டு மருந்துக்கும் இப்ப போலியோ சொட்டு மருந்துக்கும் எவ்வளவு கேப் இருக்கணும்? ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஏற்கனவே கவர்மெண்ட்ல போட்டிருந்தாலுமே திருப்பி இதை போடணுமா? இதை போட மட்டும் ஏதாவது பிரச்சனையாமா? இதை பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நார்மல் ஷெட்யூல்ல குழந்தைங்களுக்கு போலியோ சொட்டு மருந்து கவர்மெண்ட்ல கொடுப்பாங்க. குழந்தை பிரைவேட்ல பிறந்திருந்தாலும் கவர்மெண்ட்ல பிறந்திருந்தாலும் ஜீரோ டோஸ் போலியோ, குழந்தை பிறந்த உடனே போலியோ டிராப்ஸ் கொடுத்துருந்துருப்பாங்க. இதெல்லாம் ரொட்டீன் ஷெட்யூல்ல வந்துடும். பட் இந்த போலியோவை மொத்தமா நம்ம நாட்டில இருந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக pulse polio immunisation government introduce பண்ணாங்க. இப்ப போடுற போலியோ சொட்டு மருந்தை ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஸ்டார்ட் ஆனதா முடிஞ்சதான்னு யோசிக்க வேண்டாம். அஞ்சு வயசு முடியற வரைக்குமே ஃபைவ் இயர்ஸ் கணக்குல வரும். ஸோ ஆறு வயசு குழந்தைக்கு ஸ்டார்ட் ஆகாத பட்சத்துல குழந்தைங்களுக்கு போலியோ டிராப்ஸ் கொடுக்கலாம். ரெண்டாவது, ஏற்கனவே நான் ரொட்டீன் ஷெட்யூல்ல போலியோ போட்டாங்க டாக்டர், இப்போ வந்து இந்த போலியோ சொட்டு மருந்து போடணுமா நீங்க கேட்டீங்கன்னா, irrespective of the routine schedule, நீங்க ரொட்டீன் ஷெட்யூல்ல ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்துருக்கலாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்துருக்கலாம், நாலு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்துருக்கலாம். அப்படி போட்டாலுமே ரெக்கமெண்டேஷன் படி இந்த போலியோ டிராப்ஸ் தாராளமா போட்டுக்கலாம், ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் ஆகாது. ஏற்கனவே போட்டதுக்கு அப்புறம் திருப்பி எதுக்குங்க டாக்டர் போடணும்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு போலியோ டிராப்ஸ் போடுறோம்னா அது வாய் வழியா போய் குடல்ல ரியாக்ஷன் நடக்க ஆரம்பிக்கணும். ஒரு சில குழந்தைங்களுக்கு அதிசயமா அது வந்து உள்ளுக்குள்ள ரியாக்ஷன் ஆகாம அந்த சொட்டு மருந்து வேலை செய்யாம கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பல்ஸ் போலியோல எக்ஸ்ட்ரா ஒரு டோஸ் கிடைக்கும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு போலியோக்கு எதிரான ப்ரொடெக்ஷன் நம்ம உறுதி செய்ய முடியும். ஏற்கனவே ஓரல் போலியோவோ இல்ல இன்ஜெக்டபிள் போலியோவோ நீங்க போட்டிருந்தீங்கனாலுமே ரீசெண்டா போட்டிருந்தாலும் திருப்பி இந்த போலியோ டிராப்ஸ் போடுறதுனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. ஸோ தாராளமா இப்போ போட்டுக்கலாம். பை சான்ஸ் ரொட்டீனா நீங்க வேக்சின் போட்டிருக்கீங்க, போலியோ சொட்டு மருந்து போட்டாச்சு, இன்ஜெக்டபிள் போலியோல போட்டிருக்கீங்க, பை சான்ஸ் உங்களால இந்த போலியோ சொட்டு மருந்து குழந்தைக்கு போட முடியல, போட முடியாத சுச்சுவேஷன் ஆயிருச்சு, வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பை சான்ஸ் அதை மிஸ் பண்ணீங்கனாலும் ஒரு பெரிய ஆபத்தெல்லாம் கிடையாது. ஏற்கனவே குழந்தைங்களுக்கு இந்த போலியோ ப்ரொடெக்ஷன் ரொட்டீன் இம்யூனைசேஷன்ல கொடுத்து வந்திருப்பாங்க. பட் என்னுடைய ஒப்பீனியன், தாராளமா எல்லா குழந்தைங்களும் இர்ரெஸ்பெக்டிவ் இதுக்கு முன்னாடி நீங்க போட்டிருந்தீங்களோ இல்லையோ, ரொட்டீன் ஷெட்யூல போட்டிருக்கீங்களோ இல்லையோ, இதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டாம். தாராளமா எல்லா குழந்தைங்களும் போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கலாம், கவலைப்பட வேண்டாம். இவ்வளவுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.